குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
சூரியனும் சந்திரனும் சமசப்தமமாக பார்த்துக்கிட்டு ரெண்டு பேருமே பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நம்ம கோவில்களுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ அந்த பௌர்ணமியை ரொம்ப விசேஷமாக நம்ம வழிபாடு செய்தோம்னா நம்ம ஆத்ம பலம் கூடும். அந்த அதாவது நல்லது அப்படின்றது என்னன்னா, நம்ம செய்கிற செயல்களோ சொல்லக்கூடிய வார்த்தைகளோ நம்ம அடுத்தவங்க கிட்ட நம்ம நடந்துக்கிற முறைகளோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள எந்த வகையிலையும் பாதிக்காமல் புண்படுத்தாமல் அடுத்தவங்களுக்கு மன நெருடலை கொடுக்காம நம்ம செய்கிற செயல்கள் அனைத்துமே நல்ல செயல்கள் தான். அந்த மலையை கிரிவலம் வரும்போது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ண அதிர்வுகளும் அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் மகான்களின் எண்ண அதிர்வுகளோட சிங்க் ஆகும்போது நமக்கு ஆத்ம பலம் கூடும். அதாவது அந்த கிரிவலம் வரும்போது எப்படி போகணும் அப்படின்னா, இப்போ வேகமாக, இப்போ சின்ன வயசு பசங்க 20 வயசு பசங்களை அந்த மாதிரி பசங்களாம் வேகமாக போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி வேகமாக போகக்கூடாது. ஒரு நிறை மாத கர்ப்பிணி நடந்து வந்தால் அந்த அளவுக்கு கவனமாக நடக்கணும், மெதுவாக நடக்கணும். கனப்பொழுது கூட அந்த இறை சிந்தனையை தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் நம்ம எத்தனை பேர் லட்சக்கணக்கான மக்கள் அந்த நேரத்தில் கிரிவலத்தில் சுற்றிட்டு வந்தாலும் யாருடைய உடல் மீதும் நம்ம உடல் இடிக்காமல் யாரையுமே நம்ம தொந்தரவு பண்ணாமல் இறை சிந்தனையை மட்டுமே மனசுல நினச்சிக்கிட்டு இருந்தா அந்த சந்திரன் பலமாக இருக்கிற மாதிரி நம்ம மனமும் நல்லா திடமாக இருக்கும், தன்னம்பிக்கை வரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். எந்த இடத்துல நம்ம கிரிவலம் ஆரம்பிக்கிறோமோ சுற்றி வந்துட்டு அந்த இடத்துல வந்து தான் முடிக்கணும். நடுவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க, தெரிஞ்சவங்க இங்கே இருக்காங்க, நம்ம அப்படி போய்க்கலாம் அப்படியெல்லாம் போகவே கூடாது. எங்கே தொடங்குறோமோ அங்கேயே தொடங்கி வந்து முடிச்சுட்டு கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் மூலமாகவும் மகான்கள் மூலமாகவும் நம்ம கோரிக்கை வந்து சிவனுக்கு சொல்லப்பட்டு அந்த சிவன்கிட்ட இருந்து நமக்கு நேரடியாக வரம் வாங்கிட்டு வர்றதுக்கான சமமாக. அதனால தான் இந்த பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் இந்த சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய கிரிவலத்துக்கு அவ்வளோ சிறப்பு. சில பேர் விரதத்தோடையே இந்த கிரிவலத்தையும் செய்வாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது சித்ரா பவுர்ணமி வர்றதுக்கு. ஸோ அதை சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்குது மேம். முதல் படியாக பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமியோட வழிபாடுகள் எப்படி இருக்கும் மேம்? தென் வந்து என்ன மாதிரி நேரங்களை நம்ம வந்து வணங்கினா வந்து ரொம்பவே சிறப்பு?
இப்போது தமிழ் வருட பிறப்பை பொறுத்த வரைக்கும் முதல் மாதம் சித்திரை. தமிழ் வருட பிறப்பு பிறந்த உடனே வரக்கூடிய முதல் பௌர்ணமி வந்து சித்ரா பவுர்ணமி தான். இப்போ சித்திரை மாதத்தில் கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசத்தில் சூரியன் வந்து உச்சமாக இருப்பார்.
சூரியன் உச்சமாக இருந்து அவருக்கு நேர் எதிராக சமசப்தமமாக சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கக்கூடிய அந்த புனிதமான நாளை தான் நம்ம சித்ரா பவுர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வருடங்களில் நிறைய பௌர்ணமிகள் வந்தாலும் வருடம் பிறந்த உடனே சூரியன் உச்சமாக இருந்து அந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக நம்ம சொல்கிறது என்னென்னா, சூரியன் வந்து உச்சமாக இருப்பார். இப்போ சூரியன் உச்சமாக இருக்கும்போது சூரியன் அப்படின்றது வந்து நம்ம ஆத்ம பலம்னு சொல்லுவோம். இப்போ நமக்கு மனோதைரியம், மனபலம், ஆரோக்கியம் இதுக்கெல்லாம் முதன்மை காரகனாக நம்ம சொல்கிறது வந்து சந்திரன். அப்போ சூரியனும் சந்திரனும் சமசப்தமமாக பார்த்துக்கிட்டு ரெண்டு பேருமே பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நம்ம கோவில்களுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ அந்த பௌர்ணமியை ரொம்ப விசேஷமாக நம்ம வழிபாடு செய்தோம்னா நம்ம ஆத்ம பலம் கூடும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனநிலை வந்து சீராக ஒரு நல்ல தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் மனநிலையும் நல்லா இருக்குன்றதுனால ஆத்ம பலத்தையும் மனபலத்தையும் சரிசமமாக நமக்கு தந்து நம்ம வாழ்வை வந்து நல்லபடியாக தொடங்கணும் அப்படின்றது ஒரு தொடக்கமாக கூட இந்த சித்ரா பௌர்ணமியை நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. என்ன மாதிரி நேரங்கள்ல மேம் நம்ம வந்து வணங்கினா சிறப்பாக இருக்கும்?
இப்போ சித்ரா பௌர்ணமிக்கு வந்து காலையில் சூரிய உதயத்தப்போ எந்திரிச்சு வழிபாடு செய்துட்டு நம்ம விரத முறை இருக்கிறவங்களாம் அந்த விரத முறை இருப்பாங்க. இப்போ பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து நிலாவை பார்க்கணும் இல்லைங்களா? நிலா தான் வந்து அந்த பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப சிறப்பு. அப்போது மாலை பொழுதுல நம்ம வீட்டில் இருந்தே அதை செய்கிறோம் அப்படின்னா மாலை நேரத்தில் நிலா வந்த உடனே அந்த நிலாவை பார்த்துட்டு நம்ம அதை வழிபாடு செய்து அந்த விரத முறையை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த நிலாவை பார்த்துட்டு வந்து மாலை பொழுதுல சாமி கும்பிட்டு நம்ம நடைமுறையை டே டு டே லைஃப் எப்படி கொண்டு போகிறோமோ அந்த மாதிரி போடலாம். நிலாவும் சூரியன் அஸ்தமனிக்கிற நேரம் நிலாவையும் காலையில் சூரியனையும் ரெண்டையுமே இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்கிறது வந்து இந்த பௌர்ணமினால ரொம்ப சிறப்பு.
ஓகே மேம், சிறப்பு மேம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல எக்ஸாம்ஸ்லாம் வர இருக்கு. ஸோ மாணவர்கள் எல்லாருமே ஒரு பயத்தோடயே இருப்பாங்க. ஸோ ஞானம் தரும் சித்ரா பௌர்ணமியின் ரகசியம் அப்படின்னா என்னது மேம்?
சித்ரா பௌர்ணமியில் ஞானம் தரும் ரகசியம் அப்படின்னா, இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம எப்போ ஒரு மனித எந்த உயிராக இருந்தாலும் பிறந்துட்டோம் அப்படின்னா அன்னைக்கே வந்து மரணம் அப்படின்றது ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒன்று தான் நம்ம எடுக்கிறோம்.
ஆமா.
அப்போது நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்மளுடைய நடைமுறையில் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? இந்த பாவ புண்ணியங்களை எல்லாமே கணக்கு பண்ணி நமக்கு வந்து இதுதான் இவங்களுடைய கர்மா, இவங்களுடைய கணக்கு இதுதான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து சித்திரகுப்தன். சித்திரகுப்தனுக்குரிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காஞ்சிபுரத்தில் இருக்குது. இது ஏன் சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை ஏன் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, அந்த சித்திரகுப்தனை வழிபாடு செய்கிறதே வந்து ஒரு உன்னதமான ஒரு வழிபாடு. ஏன்னா நம்ம அந்த சித்ராகுப்தன் அப்படின்றது வந்து எப்படின்னா, அவர் பாவ கணக்கெல்லாம் எழுதணும் அப்படின்றதுக்காக தான் அவர் படைக்கப்பட்டார்.
ம்.
அப்போ அந்த அன்னைக்கு வந்து விரதம் இருந்து சித்ரகுப்தனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் விரதம் வைக்கும்போது ஒரு நோட்டு ஒரு பேனா ரெண்டையுமே வந்து அவருக்கு படைச்சி, அது விரத முறைன்னு இருக்குது, டீட்டெயில்டாக சொல்லலாம்.
ம். ம்.
அது அந்த படைச்சி அந்த நோட்டையும் பேனாவையும் எழுதுகோலையும் வச்சு அரிசி மாவில் சித்திரகுப்தன் படத்தை வரைஞ்சி பக்கத்தில் இதை நோட்டு பேனாவையும் வச்சுட்டு தான் இந்த வழிபாடே செய்வாங்க.
ம். ம். ம்.
செய்துட்டு நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட அந்த நோட்டு புத்தகத்தை கொடுத்துட்டு படிக்கிறவங்க அந்த குடும்பத்தில் அவங்கள வயதானவர்களோட கீழே வயது இளையவங்கக்கிட்ட அந்த நோட்டு புத்தகத்தை கொடுக்க சொல்லி நமஸ்காரம் பண்ணி வாங்கிக்கிட்டோம்னா அன்னையில் இருந்து இப்போ அந்த சித்ரா பௌர்ணமியில் இருந்து அடுத்த வருடம் இந்த வருஷம் முடிகிற வரைக்குமே அந்த நோட்டில் வந்து இன்னைக்கு நான் இந்த நல்லது பண்ணேன், இன்னைக்கு நான் இந்த மாதிரி நேர்மறையாக என்னுடைய எண்ணங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்திக்கிறதுக்காகவும் மன தைரியத்தை திடப்படுத்திக்கிறதுக்காகவும் தன்னம்பிக்கை இது நம்ம வாழும் வாழ்க்கை வந்து யாருக்குமே எந்த விதமான பாதகமும் இல்லாமல் நல்லது மட்டுமே செய்தோம்னா நம்ம கணக்கில் சித்திரகுப்தன் வந்து நல்லதாக செய்வார், நல்லது எழுதி வைப்பார்.
ம். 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 ஓகே. ம். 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 ம்.
இந்த சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் தான் அந்த கணக்கை எழுதுவார்.
ம். ம்.
அப்போ அந்த அன்னைக்கு அவரை வழிபாடு செய்துட்டு ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து அந்த நோட்டில் டெய்லி அதில் வந்து இப்போ வந்து நிறைய பார்க்குறோம், 100 days challenge, 7 days சேலஞ்சுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து 100 days discipline அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணுறாங்க.
ம். ம். ஆமா. ஆமா மேம்.
அதில் வந்து இப்போ நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன குழந்தைங்க வளரும் போதே இன்றைக்கி நான் இது பண்ணேன், இது இன்றைக்கி இது சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது, இன்றைக்கி டே எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது இப்படின்றத மட்டும் எழுதிட்டு அவங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் அதில் எழுதி வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அடுத்த சித்ரா பவுர்ணமி வர்ற போது இதையெல்லாம் எடுத்து பார்த்தா பழைய பாஸ்ட் லைஃபுக்கும் நம்ம இந்த வருஷம் நம்ம இதை செய்ததுக்கும் நிறைய நம்மக்கிட்ட பாசிட்டிவிட்டி வந்திருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ம். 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 ஓகே. இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் பாசிட்டிவா.
நம்ம பாசிட்டிவாக இருக்கிறத விட ஒரு நல்லது நம்ம லைஃப்பில் என்ன இருக்குது?
ஓகே. ம். ஆமா. கண்டிப்பா.
அப்போ வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளும் கண்டிப்பாக அதை பாசிட்டிவாக தான் இருப்போம்.
ம். ம்.
அந்த அதாவது நல்லது அப்படின்றது என்னன்னா நம்ம செய்கிற செயல்களோ நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளோ நம்ம அடுத்தவங்க கிட்ட நம்ம நடந்திருக்கிற முறைகளோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள எந்த வகையிலையும் பாதிக்காமல் புண்படுத்தாமல் அடுத்தவங்களுக்கு மன நெருடலை கொடுக்காம நம்ம செய்கிற செயல்கள் அனைத்துமே நல்ல செயல்கள் தான்.
ம். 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 Okay ma'am.
அப்போ இதை குழந்தைங்களுக்கு அந்த அன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு நம்ம உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் இனிமேல் பாசிட்டிவாக தான் இருக்க போகிறேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியையும் எடுத்துக்கிட்டு நம்ம இதை செய்ய செய்ய சித்திரகுப்தனுடைய நல்ல ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்.
ம். ம். ம்.
நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பாசிட்டிவாக இருப்பாங்க,
ம். அப்ப அந்த நோட்ல நம்ம எழுதுறது மட்டும் இல்லாம, நம்மள சுத்தி இருக்கவங்களுக்குமே அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்.
பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கலாம்.
ம்.
இதே மாதிரி இன்னும் நம்ம வீட்டை சுற்றியோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு நோட்டு புத்தகத்தை தானமாக கொடுக்குறதும் இந்த அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷம்.
ஓகே மேம், சிறப்பு. நான் எல்லாருமே அதை வந்து கடைபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போது chitra pournami அன்னைக்கு வந்து கிரிவலம் வந்து முறையாக செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து சித்தர்களுடைய சக்தி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது உங்களோட விளக்கம் மேம்.
அதாவது கிரிவலம் அப்படின்னாலே கிரினா மலை, வலம்னா நம்ம சுற்றி வர்றது, அதை சுற்றி வர்றது. அப்போது எந்த ஒரு மலையை நம்ம புனிதமாக நினைக்கிறோமோ, எந்த ஒரு மலையில் ஒரு கோவில் இருந்து அந்த கோவில் வந்து நமக்கு ரொம்ப இதாக இருக்கோ, அந்த கோவிலை சுற்றி அந்த அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வலம் வர்றதை தான் வந்து நம்ம கிரிவலம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கிரிவலம் வர்றதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவில் வந்து திருவண்ணாமலை. இது இல்லாமல் ஒரு சிலர் தீர்த்தமலை போவாங்க, இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு பழக்கமாக இருக்க பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு போய் கிரிவலம் வருவாங்க. அப்போ கிரிவலம் வரும்போது நான் முன்னையே சொன்ன மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு சூரியனும் பலமாக இருப்பார். அதுவும் முக்கியமாக சித்திரை மாதம் உச்சமாக இருந்து இதை பலமாக இருப்பார். அப்போது அந்த அன்னைக்கு நம்ம போகும்போது கிரிவலம் போகும்போது அந்த மலையில் இருக்கக்கூடிய மூலிகைகள், தாவரங்கள், உயிரினங்கள் எல்லாமே ஒரு நேர்மறை சக்தியோடு இருக்கும்போது, அதுவும் இல்லாமல் சித்தர்களும் மகான்களும் அந்த மலையில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களும் அந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றதுனால நம்ம உடலும் மனமும் சுத்தமாக இருந்து அந்த மலையை கிரிவலம் வரும்போது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ண அதிர்வுகளும் அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் மகான்களின் எண்ண அதிர்வுகளோட சிங்க் ஆகும்போது நமக்கு ஆத்ம பலம் கூடும்.
ஓகே.
அந்த ஆத்ம பலம் கூடுனாலே நம்மளுடைய மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
அதாவது அந்த கிரிவலம் வரும்போது எப்படி போகணும் அப்படின்னா, இப்போ வேகமாக, இப்போ சின்ன வயசு பசங்க, 20 வயசு பசங்களை அந்த மாதிரி பசங்கள்லாம் வேகமாக போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி வேகமாக போகக்கூடாது. ஒரு நிறை மாத கர்ப்பிணி நடந்து வந்தால் தன்னுடைய உடலுக்கும் தன் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த சிசுவுக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஒரு தண்ணியோ இல்லது ஏதோ ஒன்று கையில் எடுத்துக்கிட்டு நடந்தால் எவ்வளோ கவனமாக நடப்பாங்களோ அந்த அளவுக்கு கவனமாக நடக்கணும், மெதுவாக நடக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அப்போ ஒரு கர்ப்பிணி பெண் வந்து நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது கையில் ஒரு தண்ணி டம்ளர் எடுத்துகிட்டு போகும்போது அதை சிந்தாமல் எடுத்துகிட்டு போகணுன்னா அவங்களுடைய கவனம் ஃபுல்லாக அந்த இதில் இருக்கும்.
ம். ஆமா.
அதே மாதிரி யாரும் நம்மளை இடிச்சிடக்கூடாது, யாரும் நம்மளை தட்டி விட்டுறக்கூடாது அப்படின்றதையும் தாண்டி நம்ம வயிற்றுல இருக்கிற குழந்தையும் நல்லா இருக்கணுன்ற ஒரு அதிகபட்சமான கவனத்தை எடுத்துகிட்டு போகிற மாதிரி நம்ம மனசில் எப்போவுமே அந்த இறை சிந்தனையை மட்டுமே வச்சுக்கிட்டு கனப்பொழுது கூட அந்த இறை சிந்தனையை தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் நம்ம எத்தனை பேர் லட்சக்கணக்கான மக்கள் அந்த நேரத்தில் கிரிவலத்தில் சுற்றிட்டு வந்தாலும் யாருடைய உடல் மீதும் நம்ம உடல் இடிக்காமல் யாரையுமே நம்ம தொந்தரவு பண்ணாமல் இறை சிந்தனையை மட்டுமே மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தா அந்த சந்திரன் பலமாக இருக்கிற மாதிரி நம்ம மனமும் நல்லா திடமாக இருக்கும், தன்னம்பிக்கை வரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே இது எல்லாமே நல்லா இருந்ததுன்னா நம்மளுடைய ஆத்ம பலமும் கூடும். நமக்கு ஆத்ம பலம் நல்லா இருந்தாலே போதும், நம்ம செய்கிற செயல்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும். அப்போது யுகம் யுகமாக ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த 4 யுகங்களையும் தாண்டியும் அந்த மலையாகவே இருந்து சிவன் மலையாகவே இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையை கிரிவலம் வரும்போது அந்த சிவன் கிட்ட இருந்தே நம்ம நேரடியாக வரம் வாங்கிட்டு வந்ததுக்கான ஒரு சமமான எந்த இடத்துல நம்ம கிரிவலம் ஆரம்பிக்கிறோமோ சுற்றி வந்துட்டு அந்த இடத்துல வந்து தான் முடிக்கணும். நடுவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க, தெரிஞ்சவங்க இங்கே இருக்காங்க, நம்ம அப்படி போய்க்கலாம் அப்படியெல்லாம் போகவே கூடாது. எங்கே தொடங்குறோமோ அங்கேயே தொடங்கி வந்து முடிச்சுட்டு முடிஞ்சால் உள்ளே போய் மூலவரை தரிசனம் பண்ணலாம். இல்லைன்னா அங்கேருந்து மலையை பார்த்து கும்பிட்டு அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு சிவனே வந்து ஜோதி ஸ்வரூபம் தான் சொல்லுவோம். அப்போ அந்த ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனே இந்த மலையில் நீ வாழ்கிற, உன்னோட ஜோதியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நான் போகிறேன், உன் மலையை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகிறேன், எனக்கு வந்து எல்லா விதமான ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும், என்னுடைய ஆத்ம பலத்தை கூட்டணும், நான் செய்கிற செயல்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கணும், அதுக்கு உன்னோட ஆசீர்வாதம் வேணும்னு நம்ம கும்பிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் மூலமாகவும் மகான்கள் மூலமாகவும் நம்ம கோரிக்கை வந்து சிவனுக்கு சொல்லப்பட்டு அந்த சிவன்கிட்ட இருந்து நமக்கு நேரடியாக வரம் வாங்கிட்டு வர்றதுக்கான சமமாக. அதனால தான் இந்த பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் இந்த சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய கிரிவலத்துக்கு அவ்வளோ சிறப்பு. சில பேர் விரதத்தோடையே இந்த கிரிவலத்தையும் செய்கிறவங்க இருக்காங்க.
ஓகே மேம், ரொம்ப விரிவாகவே சொன்னீங்க உங்களோட விளக்கத்தை. இப்போ வந்து பாவத்தை போக்கும் சித்ரா பவுர்ணமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதோட வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும் மேம்?
chitra pournami அன்னைக்கு முதல்ல விரதம் இருக்கிறவங்க எப்படி அந்த பாவத்தை போக்கும் அப்படின்னா, நம்மளுடைய எப்போ வந்து இந்த சந்திரன்னு சொல்லக்கூடிய மனோகாரகன் நமக்கு சாதகமாக இருந்து நமக்கு எல்லா விதமான நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நமக்கு தருறாரோ அப்போ வந்து நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் விளக்கப்பட்டு நம்ம பாவங்கள் எல்லாம் போயிடும். அப்போ முதல்ல நம்ம பாவத்தை விளக்கணும், நம்ம பாவத்திலேருந்து விடுபடணும் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது எண்ணங்கள் நல்லா இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நல்லா இருக்கணும். இது ரெண்டுமே நல்லா இருந்தால் சூரியன்ற ஆத்மகாரகன் நம்ம பாவங்களெல்லாம் விலக்கி நம்ம ஆத்மாவை புனித ஆத்மாவாக மாற்றுவார்.
ஓகே.
அப்போது இது ரெண்டுமே இந்த ரெண்டுமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா விரதம் இருந்து சில பேர் வழிபாடு செய்வாங்க. சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க சிவன் வழிபாடு செய்வாங்க. அது இல்லாமல் சித்திரகுப்தனுக்காக விரதம் இருந்து சித்திரகுப்தர் விரதம் முறையை மேற்கொண்டு அதன் மூலமாக செய்கிறவங்களும் இருப்பாங்க. இப்போ எதுவாக இருந்தாலும் முன்னாடி நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காலையில் நேரமாக எந்திரிக்கணும். எந்திரிச்சிட்டு வீட்டில் இருக்க பூஜை படத்துக்கெல்லாம் வந்து நல்லபடியாக பொட்டு வச்சு அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிற குத்து விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணி அதுக்கு பொட்டு, எப்பவுமே விளக்குக்கு வந்து மஞ்சள் பொட்டு வைக்காமல் இருக்கவே கூடாது.
ம். ம்.
அதையும் வச்சுட்டு கீழே பாகத்தில் வந்து சுற்றி வர பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜை அறை முன்னாடி ஒரு கோலம் போடணும்.
ம்.
கோலம் போட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மஞ்சளில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும்.
ம். ம்.
கீழே வந்து ஒரு வாழை இலை போட்டுக்கணும்.
ம்.
போட்டுட்டு அந்த வாழை இலை மேலே ஒரு 2 வெத்தலையை வச்சு, வெத்தலை மேலே மஞ்சள் பிள்ளையாரை வச்சு, அருகம்புல்லை வச்சு, அதுக்கு ஒரு பொட்டு வச்சு, அதுக்கு ஒரு பூ வச்சு, அதுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டுறணும்.
ம்.
விநாயகரை கும்பிட்டு சிவன் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் சிவன் பார்வதி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு காலையில் அந்த சிவன் அந்த தேவாரமோ திருவாசகமோ திருமறைகள் அவங்களுக்கு என்ன தெரியுதோ, இல்லைன்னா ஓம் நமச்சிவாயான்ற பஞ்சாத்திர மந்திரத்தையாச்சும் ஒரு 9 தடவை அவங்களால எவ்வளோ தடவை முடியுமோ அந்த தடவை சொல்லிட்டு அந்த அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு அன்னைக்கு வந்து எந்த விதமான ஆகாரமும் சாப்பிடாம நீர் ஆகாரம் மட்டும் சாப்பிட்டுட்டு, இப்போ சிவனை நோக்கி வழிபாடு செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாலை நேரத்தில் நிலா வந்த உடனே, சந்திரன் வந்த உடனே அந்த கோவிலுக்கு போக முடியாது, நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னா மாலை பொழுதுல அந்த நிலாவை நோக்கி நம்ம எப்படி சிவனை வந்து ஒரு ஜோதி ஸ்வரூபமாக கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வைத்து அந்த நிலாவை நோக்கி, அங்கே நிலா இருக்கார், இங்கே சிவன் ஜோதி ஸ்வரூபமாக சிவன் இருக்கார், இந்த ஜோதியிலையே நீங்கள் வந்து எப்படி கார்த்திகை தீபம் மட்டி அன்னைக்கு அந்த அண்ணாமலையார் தீபம் மாதிரி நம்ம வீட்லேயும் அந்த தீபத்தில் சிவன் இருக்காருன்னு நம்பி நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி அந்த விளக்குல சிவன் ஜோதி ரூபமாக இருக்காருன்றதை நம்பி அங்கே விளக்கு முன்னாடி சந்திரனையும் பார்த்துட்டு வழிபாடு செய்துட்டு சிவன் அருள் நமக்கு கிடைக்கணும், நம்ம குடும்பத்தில் எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும், நல்ல எண்ணங்கள் தலை தோங்கணும் அப்படின்னு வழிபாடு செய்துட்டு வந்து கீழே வந்து பூஜை அறையில் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் வந்து வச்சு நெய்வேத்தியம் வைக்கணும்.
ம். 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 ம்.
காலையில் ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும், சாயந்தரம் ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு பூஜையெல்லாம் வழக்கம் போல் முடிச்சுட்டு நெய்வேத்தியத்தை எடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விரதம் முடிக்கலாம்.
ம். ம்.
சித்ராகுப்தன் கோவிலுக்கு போகிறவங்க சித்ராகுப்தன் கோவிலில் போய் அங்கே வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போக முடியலை, நான் வீட்டில் இருந்தே சித்ராகுப்தன் வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த காலையில் இந்த விளக்கு வச்சு அவங்க பிள்ளையார் வைக்கிறாங்க இல்லையா, பிள்ளையார் வச்சுட்டு அரிசி மாவில் சித்திரகுப்தனுடைய படத்தை வரைஞ்சி அதுக்கு பக்கத்தில் நோட்டு பேனாவை வைப்பாங்க.
ம். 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 ம்.
இல்லை எங்கள் வீட்டில் வந்து சித்ராகுப்தனுடைய படமே இருக்குது அப்படின்னா சித்ராகுப்தனுக்கு ஃபோட்டோவுக்கு 4 பக்கமும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு பூ மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு சித்ராகுப்தன் விரதம் இருக்கிறவங்க வந்து உப்பு இல்லாமல் சாப்பாடு வேணால் சாப்பிடலாம், இல்லை எதுவுமே சாப்பிடாம இருக்கிறதுனாலும் இருக்கலாம்.
ம்.
இருந்துட்டு முக்கியமாக இவங்களுக்கு வந்து வெண்பொங்கல் செய்யலாம்.
ம்.
இல்லை அதாவது இந்த சித்ராகுப்தனுக்கு படைக்கிற நெய்வேத்தியத்தில் ஒன்று விசேஷம் அப்படின்னா அந்த சாமிக்கு நெய்வேத்தியம் செஞ்சுட்டு அந்த பிரசாதத்தை வந்து ஒரு துளி கூட நம்ம வீண் பண்ணக்கூடாது.
ம். ம்.
படைச்சிட்டு இது கொஞ்சம் எக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கு போடலாம். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வீண் பண்ணக்கூடாது. அதனால் அவங்க வீட்டில் வந்து சர்க்கரை பொங்கல் சாப்பிட்றவங்க இருந்தாங்கன்னா சர்க்கரை பொங்கல் செய்துக்கலாம். இல்லை வெண்பொங்கல் செய்கிறவங்கன்னா வெண்பொங்கல் செய்துட்டு இப்போ இந்த லெமன் சாதம், புளி சாதம், அந்த மாதிரி தேங்காய் சாதம், இந்த மாதிரி கலவை சாதம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி எத்தனை கலவை சாதம் செய்ய முடியுமோ அத்தனை கலவை சாதம் செய்துட்டு,
ம். இதுல எண்ணிக்கைன்னு இருக்கா மேம்? இத்தனை எண்ணிக்கை தான்.
இல்லை ஒற்றைப்படையில் அவங்களுக்கு அவங்களால எத்தனை செய்ய முடியுமோ செய்யலாம்.
ம். ம்.
செய்துட்டு பானக்கம், நீர் மோர், இதை ரொம்ப முக்கியம்.
ம்.
இதை எல்லாமே படைச்சிட்டு காலையில் சித்ராகுப்தனுடைய பேர் சொல்லி மந்திரம் சொல்லி மெயினாக என்ன சொல்லணும் அப்படின்னா நேர்மறை எண்ணங்கள் எங்களுக்கு வேணும்.
ம்.
இப்போ வந்து ஒரு நாள் சித்ராகுப்தனை வழிபாடு செஞ்சுட்டா நம்ம பாவமெல்லாம் விலகிரும் அப்படி கிடையாது. நம்ம செஞ்ச பாவம் பாவம்தான். இனிமே நம்மளுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கணும். யாருக்கும் எந்த தீங்கு நினைக்கக்கூடிய செயலும் ஆளாகிறதுக்கு நான் இருக்க இடத்துல நான் இருக்கக்கூடாது. என்னுடைய பேச்சோ என்னுடைய செயல்களோ என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் நான் மேற்கொள்ளக்கூடிய எந்த நடவடிக்கையோ யாரையும் புண்படுத்தக்கூடாது.
ம்.
தெரிஞ்சோ தெரியாமையோ கூட அவங்கள காயப்படுத்திடக்கூடாது.
ம்.
நல்ல எண்ணங்களில் என்னோட சிந்தனையும் செயல்பாடும் இருக்கணும். நேர்மறையான ஒரு வாழ்க்கை எனக்கு வாழணும். மங்களகரமான ஒரு வாழ்வு, நிறைவான வாழ்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சித்ராகுப்தனை வழிபாடு செய்துட்டு மாலை பொழுதுல வீட்டில் கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க கையில் தான் இந்த பூஜையை முடிச்சுட்டு நெய்வேத்தியத்தை பிரசாதமாக வாங்கிக்கணும்.
ம்.
இரவு போகுது 6 மணிக்கு மேலே இந்த பிரசாதத்தெல்லாம் எடுத்துட்டு நெய்வேத்தியம் எடுத்துட்டு முக்கியமாக இதில் வந்து என்னென்னா சித்ராகுப்தனுடைய கதையை படிப்பாங்க.
ம். ம்.
அது வந்து வயசில் பெரியவங்க தான் படிக்கணும். அப்படி படிக்க முடியலன்னா யாராச்சும் படிக்கிறவங்க தெரிஞ்சாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு கூட இது படிச்சுட்டு அந்த இந்த மாதிரி வந்து நல்லதை தான் செய்வேன் அந்த மாதிரி உறுதிமொழி எடுத்துட்டு அந்த நோட்டு பேனா வைக்கிறோம்ல, எத்தனை நோட்டு பேனா வைக்கிறாங்களோ அதை எடுத்துட்டு அடுத்தவங்களுக்கு தானமாகவும் கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து இவங்களுக்கு இவங்களே வச்சு இந்த வருஷமெல்லாம் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்த சித்ரா பவுர்ணமி வரும்போது இவங்களுக்கு வந்து இத்தனை நாள் இருந்ததை விட ஒரு நேர்மறையான வாழ்க்கை கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் இருந்திருக்கும். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு இந்த சித்ரா பவுர்ணமி பூஜைக்கு செஞ்சதெல்லாம் இது பண்ணிட்டு அன்னையிலிருந்தே அவங்க வந்து ஒரு நேர்மறையான வாழ்க்கைக்கு தயாராயிட்டாங்க அப்படின்றத உறுதிப்படுத்திக்கணும். இதுதான் வந்து சித்ராகுப்தனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இது ஆத்ம பலமும் கூடும், மனோபலமும் கூடும், உடல் ஆரோக்கியமும் கூடும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் எல்லாத்துக்கும் மேலே.
மேம், இப்போ வந்து சத்யநாராயண பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மேம். இது வந்து சித்ரா பவுர்ணமி அன்று செஞ்சா வந்து சிறப்பா இருக்குமா இல்லை எப்படி மேம்?
இப்போ மற்ற விரதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இது கொடுங்க, எனக்கு ஒரு குழந்தை கொடுங்க, எனக்கு ஒரு கல்யாணத்தை சீக்கிரமாக வேணும், என் குழந்தை நல்லா படிக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், இது மாதிரி ஏதாச்சும் வேண்டிக்கிட்டு தான் நம்ம விரதம் இருப்போம்.
ம். ம்.
ஆனால் இந்த சத்யநாராயண விரதம் மட்டும் என்னென்னா, இப்போ நான் வந்து சத்யநாராயணன் பெருமாள் கிட்ட நம்ம கேட்டு முடிச்சுட்டு எனக்கு வந்து இந்த குழந்தைக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், இல்லைன்னா என் குழந்தை நல்லபடியாக கருத்தரித்து நல்லபடியாக ஒரு குழந்தைய பெற்றெடுக்கணும், இல்லாட்டி என் குழந்தைக்கு வந்து உடல் ஆரோக்கியம் அடிக்கடி தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு, அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மருத்துவமே தேவைப்படாத அளவுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் அவங்களுக்கு வேணும்.
ம். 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 ம்.
இல்லை சில பேருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு நடக்கவே நம்ம வாழ்க்கையில் இது நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கமாக கூட சிலதெல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு.
ம்.
அந்த மாதிரி எந்த ஒரு கோரிக்கை வந்து இவங்களுக்கு வந்து நடக்கணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக கிடைக்காம தவிச்சிட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த சத்யநாராயணனை வேண்டிக்கிட்டு சத்யநாராயண பூஜை விரதம் இருந்தால் அந்த வேண்டுதல் நிறைவேற்றின பிறகு இந்த பூஜையும் இந்த விரத முறையும் செய்தால் போதும், அதுக்கு முன்னாடி செய்ய தேவையில்லை.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ என்ன, நம்ம என்ன கேட்டாலும் சத்யநாராயணன் கிட்ட நமக்கு அது வரமாக கிடைக்கும், அது கிடைக்காம போகவே போகாது.
ம். ம்.
அப்போ சத்யநாராயண பூஜை விரதம் இருக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம கோரிக்கை நிறைவேறினதுக்கு பின்னாடி அந்த சத்யநாராயண விரதத்தை நம்ம செய்யலாம். இந்த சத்யநாராயண விரதம் முறை அப்படிங்கிறதுல வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும், நல்லபடியாக கல்யாணம் நடந்ததுன்னா, ஆமாம், இது என் குழந்தைக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சதுன்னா அம்மாவே விரதம் இருக்கிறேன்னு கூட வேண்டிக்கலாம், இல்லைன்னா அவங்கள தம்பதி சமேதமாக நான் விரதம் இருக்க வைக்கிறேன்னு கூட வேண்டிக்கலாம்.
ம். இந்த ரெண்டு பிரச்சனை தான் இப்போ ரொம்ப அதிகமா இருக்கு. ம். ம்.
இப்போ யாரை வேண்டிக்கிறாங்க, எதுக்காக வேண்டிக்கிறாங்கன்றது தான் முக்கியம்.
ம்.
இப்போ குழந்தை கிடைச்சிருச்சு, இல்லை கல்யாணம் நடந்துருச்சு, கல்யாணம் நடந்துருச்சுன்னா அந்த நடந்த முகூர்த்தத்திலேருந்து முதல்ல வரக்கூடிய சத்யநாராயண பூஜையிலேருந்து அவங்க விரத முறையை மேற்கொள்ளணும்.
ம். ம். ம்.
விரத முறையை மேற்கொள்ளும் போது இவங்க வந்து எல்லா விரத முறைக்கும் மேற்கொள்கிற மாதிரி வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு மனையில் கோலம் போட்டு சத்யநாராயணன் ஃபோட்டோ போட்டு அதில் வந்து துளசி மாலையை வச்சிடணும்.
ம்.
முன்னாடி ஒரு விநாயகரை வச்சிடணும். பக்கத்தில் முதல் முறையாக செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா 2 வாழைக்கன்று சின்ன சின்னதாக எடுத்து அந்த இடத்துல வச்சிடலாம். வாழை மரம் கிடைக்கல அப்படின்றவங்க மாயில தோரணம் கட்டி எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு வேணுன்றவங்களுக்கு இந்த நெய்வேத்தியம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த மாதிரி நெய்வேத்தியங்கள், சக்கரை பொங்கல், நீர்மோர், பானக்காய் அந்த மாதிரி எல்லாம் செய்து அதுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு சத்யநாராயண பூஜை வந்து ஒரு 5 அத்தியாயம் இருக்குது.
ம். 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 ம்.
அந்த 5 அத்தியாயத்தையும் அந்த சத்யநாராயண பூஜையினோட மகிமையை சொல்லுவாங்க. அது சொல்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும்.
ம். ம்.
அந்த நம்ம குடும்பத்தில் இருக்க பெரியவங்க இல்லைன்னா அந்த கதை தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு அந்த அன்னைக்கு மாலை பொழுதுல பாராயணம் அந்த கதையை சொல்ல சொல்லி நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா எந்த கோரிக்கைக்காக இவங்க இந்த விரத முறையை மேற்கொண்டாங்களோ அதற்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வாழ்நாள் முழுக்க இந்த விரத முறையை அவங்க கட்டாயம் மேற்கொள்ளணும்.
ம்.
ஒரு வருடம் இருந்துட்டோமே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
ஒவ்வொரு வருஷமும் சத்யநாராயண பூஜையை இந்த சித்ரா பவுர்ணமி அன்னைக்கு செய்யணும். அந்த அன்னைக்கு செய்ய முடியல அப்படின்னா ஏதோ ஒரு பௌர்ணமி அன்னைக்கு அவங்களுக்கு அந்த நாள் அலாட் பண்ணிக்கிட்டு அந்த விரத முறையை அவங்க தலைமுறை வரைக்குமே அதை கடைபிடிக்கணும். இதுதான் இந்த சத்யநாராயண விரத முறையோட மகிமை.
Okay ma'am. ஏன் மேம் அது நம்மளுக்கு நடந்துடுச்சு, ஆனாலுமே அதை நம்ம வந்து கடைபிடிச்சிட்டே தான் இருக்கணும்.
ஆமாம், ஒரு தடவை அது செய்துட்டாங்கன்னா அவங்க தலைமுறைக்கு அது கடைபிடிச்சு, அது முதல் முறை செய்யும்போது உங்களுக்கு ஏதோ பெருசாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம். ம்.
செய்து பழகிட்டிங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஏன் செய்யக்கூடாதுன்ற அளவுக்கு, ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, நீங்கள் கேட்டதெல்லாம் நடக்குது, சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின் போது நீங்களே அதை வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் கண்டிப்பாக நீங்கள் செய்திருவீங்க.
ம். ம். ம்.
ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அதை நிறுத்தக்கூடாது.
ம். ம்.
அதுதான் இந்த சத்யநாராயண பூஜையோட மகிமை.
ம்.
இந்த சத்யநாராயண பூஜை படிக்கும்போது நீங்கள் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம், பெருமாளுடைய பெருமைகள் எல்லாம் சொல்லலாம், மகாலட்சுமி சோத்திரம் சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி அந்த பிரபந்த பாடல்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எல்லா விதமாக அந்த அன்னைக்கு ஃபுல்லாக இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னா ஓம் நமோ நாராயணான்னு கூட சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். காலையிலேருந்து மாலை வரைக்கும் உபவாசம் இருந்து இந்த பூஜை கதையை கேட்டுட்டு, சத்யநாராயணன் கதையை கேட்டுட்டு விரதத்தை முடிச்சிட்டு ஒவ்வொரு வருடமும் இதை கடைபிடித்தார்களே ஆனால் அவங்க தலைமுறைகளுக்கு எந்த விதமான இடையூறும் வராது, மனதைரியம் கிடைக்கும், எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களும் நன்மைகளும் இந்த சத்யநாராயண பூஜை இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு நடக்கும்.
ம். ம்.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.